தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு திருநெல்வேலியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். சினிமாவில் பேசுவது போல் பேசுகிறார். அவருக்கு கொஞ்சம் அகந்தை அதிகமாக இருக்கிறது. மத்திய அரசே சிலரை கட்சி தொடங்க வைத்து ஆட்சிக்கு நெருக்கடி கொடுக்கிறது. அமித்ஷா, குஷ்பு மற்றும் ஆனந்த் போஸ் ஆகியோரிடம் இது தொடர்பாக பேசியதாக பல பத்திரிகை செய்திகள் வந்துள்ளன. முதலமைச்சரை மிரட்டும் தொனியில் அவர் பேசும்போதே விஜயை பாஜக தான் இயக்குகிறது என்பது தெளிவாக தெரிகிறது. பிரதமருக்கு இருக்கும் புரோட்டோகால் வேறு, விஜய்க்கான புரோட்டோகால் வேறு. பிரதமர் மற்றும் முதல்வர் பற்றி பேசும்போது கண்ணியத்துடனும் வார்த்தைகளை பயன்படுத்தும் போது கவனத்துடனும் இருக்க வேண்டும். தமிழக வெற்றி கழகத்தை கண்டு ஆளுங்கட்சி பயப்படுகிறதா என்ற கேள்விக்கு பயப்படுபவர்களுக்கு தான் பயம் வர வேண்டும். தமிழ்நாட்டில் யாரும் யாருக்கும் பயப்படவில்லை. இவரை போல தலைவா பட பிரச்சனைக்காக மூன்று நாட்கள் கொடநாட்டில் காத்திருந்து காலில் விழுந்தவர்கள் நாங்கள் அல்ல. ஜிஎஸ்டி வரி குறைப்பால் ஆண்டுக்கு இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் சலுகை கிடைத்திருப்பதால் மக்கள் சேமிப்பு உருவாக்கும் என பிரதமர் சொல்லியுள்ளார். அப்படியானால் இத்தனை ஆண்டுகள் சேமித்த இருபது லட்சம் கோடி ரூபாயை அவர் எங்கே வைத்திருக்கிறார்? மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை முறையாக வழங்க வேண்டும். மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் தமிழகத்தை அணுகக்கூடாது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் எட்நூத்தி முப்பத்தி ஒன்று கிராமங்களுக்கு குடிநீர் வழங்கும் திட்டத்தை உருவாக்கி அதற்கான பணிகள் வேகமாக நடந்து வருகின்றன. குறிப்பாக குட்டம் முதல் ராதாபுரம் வரையிலுள்ள அனைத்து ஊராட்சிகளுக்கும் குடிநீர் வழங்கும் திட்டம் இன்னும் ஒரு மாதத்தில் முதலமைச்சரால் தொடங்கி வைக்கப்பட உள்ளது. பாமக கட்சியில் நிலவும் உட்கட்சி பூசல் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் குறித்த கேள்விக்கு சட்டமன்றம் கூடும்போது அதை பார்த்துக் கொள்ளலாம் என்று கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.